தூத்துக்குடி, ராமேஸ்வரம், ஆந்திரா அந்த சைட்லாம் தான் வரும். நம்மளுக்கு எல்லாமே லோக்கல் கிடையாது, எல்லாமே வெளியூர்ல தான் வரும்.
ஜுரத்துக்கு நல்லது, சிக்கன் குனியா ஜுரத்துக்கு நல்லது, கை கால் வலிக்கு, சளிக்கெல்லாம்.
ம் எவ்வளோ சார் வருது இது ஒரு கிலோ?
மூலகோத்தில் வந்து கருவாடு ஃபேமஸ். எல்லா வகையான கருவாடும் வரும். எல்லா மாநிலத்திலேருந்து கருவாடு இங்கே வரும். ஆந்திரா
இது எப்படி எல்லா கருவாடும் சேர்ந்து வர போலயா?
மாசி
மாசி மாசி வண்டி
மாசு.
மாசின்னு சொல்லுவாங்க.
மாசி. அது அதாவது
என்னென்ன கருவாடுலாம் இருக்கு சார் இங்க?
sennakunni, nethili, வாழை, vanjiram.
Bombay டக் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது நல்லா இருக்கும், கபாப் மாதிரி இருக்கும்.
இது பால் palsura.
palsura. ஆமாம், கொடுவாக்கு இது அடையாளம். வஞ்சரத்துக்கு வந்து நைஸாக இருக்கும்.
வாழைக்கருவாடு இது கிலோ முந்நூற்றி இருபது, இது கிலோ முந்நூறு, இது இரநூத்தி அறுபது.
இனிய தமிழ் இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சென்னை மூலக்கொத்தத்தில் கிட்டத்தட்ட எண்பது வருடத்துக்கு மேலே சிறப்பாக இயங்கி வரும் நம்ம கருவாட்டு அங்காடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே விற்பனைக்கு உள்ள அனைத்து கருவாடுகளும் பல மாநிலத்திலிருந்து இறக்குமதி பண்ணப்பட்டது. அதனால் உங்களுக்கு சுவையாகவும் தரமாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த பதிவில் அனைத்து வகையான கருவாட்டின் பெயர்கள், மருத்துவ குணங்கள் மற்றும் அதோட விலைகள்லாம் பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ மூலியமாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். கருவாட்டு அங்காடிகள் வெள்ளிக்கிழமை மட்டும் விடுமுறை. மற்ற நாட்களில் காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். நீங்களும் இந்த பழமை வாய்ந்த கருவாட்டு அங்காடிகளில் கருவாடு வாங்கணும்னா நம்ம சென்னை சென்ட்ரல் வந்துருங்க. அங்கேருந்து பத்து நிமிட பயணத்தில் தான் நம்ம கருவாட்டு அங்காடிகள்லாம் அமைந்திருக்கு. இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழைக்கருவாடு பார்த்தானா குஜராத்லேருந்து வரும், வைஷாயிலேருந்து வரும்.
ஓகே,
நெத்திலி கருவாடெல்லாம் பார்த்தோன்னா தூத்துக்குடி, ராமேஸ்வரம், ஆந்திரா அந்த சைட்லாம் தான் வரும். நம்மளுக்கு எல்லாமே லோக்கல் கிடையாது, எல்லாமே வெளியூர்ல தான் வரும். அதனால நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா கிடைக்கும்.
குவாலிட்டியாக இருக்கும் இல்லையா? நம்பி வாங்கலாம் இங்க.
குவாலிட்டியாக நம்பி வாங்கலாம். நம்பி வாங்குறவங்க தான் இங்கே எல்லாருமே வருவாங்க. சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே மொத்த பேரும் அங்கே தான் வருவாங்க. வாழைக்கருவாடு இது கிலோ முந்நூற்றி இருபது, இது கிலோ முந்நூறு, இது இரநூத்தி அறுபது, இரநூத்தி நாற்பது. சைஸ் பொறுத்து தான் விலை. இங்க இதெல்லாம் பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பது ரூபா அது இருக்கு பெருசு.
சைஸ்
அது கண்டங்கருவாடு.
கண்டங்கருவாடா?
ஆமாம் ஆமாம், குழம்பு குழம்புக்கு
எவ்வளோ வருது? எவ்வளோ வருது?
கிலோ நானூறுரூவா, கால் கிலோ நூறுரூவா.
நெத்திலி எவ்வளோ சார் வருது?
பொடி நெத்திலி அது கிலோ நானூறுரூவா.
பொடி நெத்திலி. வாங்க,
அது sennakunni,
பேக்கில் இருக்குது அது எவ்வளோ சார் வருது?
அது பெரிய நெத்திலி கிலோ எட்நூறுரூவா. அது
sennakunni எவ்வளோ வரும்?
அது கிலோ நானூறுரூவா sennakunni. Bombay டக் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது நல்லாயிருக்கும், கபாப் மாதிரி இருக்கும். அது சால்ட் இல்லாது, நம்ம சால்ட்டு சேர்த்துக்கணும்.
ஓ, சால்ட்டு போட மாட்டாங்க அதுக்கு,
நான் சால்ட் வித்தவுட் சால்ட்டு ட்ரை நெத்திலாம் உங்களுக்கு சால்ட் இல்லாமல் தான் வரும். சால்ட்டு கிடையாது, மண் கிடையாது.
யூஸ் பண்ணி.
தலையை கிள்ளிட்டு அப்படியே வாழையும் கிள்ளிட்டு லைட்டாக அலசிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மசாலா போட்டு ஊற வச்சு, உப்பு போட்டு ஊற வச்சு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஊறுனா அப்புறம் வறுத்தா மொறு மொறுன்னு வரும்.
ம்
முரல் உதகண்டை
எவ்வளோ சார் வருது?
அது ஒரு கிலோ இரநூறுவா.
குழம்பு ஐட்டம் ஏறணும். இது கிளிச்ச,
கிளிச்சு.
இது கிழங்கு, கிழங்கங்கருவாடு.
இது குட்டி வஞ்சிரம்.
குட்டி வஞ்சிரமா?
ஆ, குட்டி வஞ்சிரம்
எவ்வளோ சார் வருது இது?
Three hundred.
முன்னோர்கள் இருந்தாங்க.
நீங்கள் இப்போ மூணாவது தலைமுறை இங்கே இருக்கீங்க.
ஆமா, மூணாவது நாலாவது தலைமுறை இங்க இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து லேட்டஸ்டா ஒரு மேக்சிமம் ஒரு டென் இயர்ஸ் ஆகுது.
டென் இயர்ஸாக இங்கே இருக்கீங்க.
ஆமா, நம்ம கம்மின்னா ஹோல்சேல், அதாவது ஃபுல் லாட்டா வரும்.
லாட்டாக வரும்.
நம்ம லாட்டா லாட்டா வரும்போது கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நிறைய பொருள் இவங்க வந்து வந்து பார்த்து வாங்கலாம்.
ம்
மூலகோத்தலம் தான் கருவாடு ஃபேமஸ்.
அதாவது பலவிதமான
எவ்வளோ சார்?
வாழை வந்து பெரிய வாழை, அது வெட்டு வாழைன்னு சொல்லுவாங்க. உங்களால் கொஞ்சம் கனமாக இருக்கும்.
ம்
அது கிலோ நானூறுரூவா ஒரு கிலோ. இதுவும் வாழை தான், சின்ன சைஸு, சதை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நைஸாக இருக்கும். இது வந்து சரு வாழைன்னு சொல்லுவாங்க.
இது எவ்வளோ சார்?
இது கிலோ இரநூறுபா ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
சைஸுக்கு தங்க தான் விலை. இது மாசி சிஸ்டம், இது நம்ம நம்மளே ரெடி பண்ணுறது. அப்படியே அப்படியே சாப்பிடக்கூடியது. சாப்பாடு சும்மா சைடிஷாக சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
இப்போ அப்படியே சாப்பாடுல
தயிர் சாதம்.
ஆமாம்,
ஆமாம், ரெடி பண்ணி வரும். ஆல்ரெடி ரெடி ப்ராசஸ் பண்ணி வருது.
எவ்வளோ வருது சார் இது? இது எவ்வளோ வருது?
அது நூறு கிராம் பாட்டில், ஒரு பாட்டில் நூறுரூபா, ஹண்ட்ரட் ருபீஸ்.
நூறுரூபா.
இந்த மாதிரி இதுதான் மாசி. இதுதான் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி வருது. கட்டையாக இருக்கும், ஒன்று ரெண்டு உடைக்கணும். உடைச்சி தூள் பண்ணி அந்த மாதிரி சம்பல் செய்யணும்.
ம்
இல்லை
இது பால் palsura சுறா.
palsura. ஆமாம், வஞ்சரத்தோட தலை இது.
இது தலை மட்டும் தனியாக இருக்குமா?
தலையை வந்து துண்டு துண்டாக வெட்டி போடும். தலை
இது எவ்வளோ வருது?
அது கால் கிலோ எண்பது ரூபா. இதுதான் வந்து கொடுவா, கொடுவா மீன்.
இந்த ஒரு பாட்டு இருந்துச்சு சார், குடுவா மீஸ் அருவா பருவா. அது அருவா பருவா.
ஆ, கொடுவா மீசை மீச
எவ்வளோ சார் வருது இது ஒரு கிலோ?
எட்நூறுவா.
ஓகே.
வஞ்சிரம் வந்து நைஸாக இருக்கும்.
கொடுவா வந்து அது இது இருக்கும்.
ஆ, செதில் இருக்கும்.
இப்போ ரெண்டு தான்.
செதில் இருந்தால் தான் கொடுவா. செதில் இல்லாத மீன் வந்து கொடுவா இல்லை.
எவ்வளோ சார் இது ஒரு கிலோ?
லைட் சால்ட்டு.
ஒரு கிலோ எவ்வளோ வரும்?
ஒரு கிலோ வந்து அறநூறுவா ஆகும். கிலோ எடுத்தால் கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. கால் கிலோ வந்து நூற்றம்பது ரூபா விற்பாங்க.
ம்
இது பச்சை கருவாடு.
பச்சை கருவாடு.
ஆமாம், ஏரியில் பிடிக்கிறது.
ம்
ஏரியில் பிடிச்சி காய வச்சு வரும். ஜுரத்துக்கு நல்லது. சிக்கன் குனியா ஜுரத்துக்கு நல்லது. கை கால் வலிக்கு, சளிக்கெல்லாம் கிலோ நானூறுரூவா.
ம் எவ்வளோ சார் வருது இது ஒரு கிலோ?
இது குஜராத்லேருந்து வருது நெத்திலி.
ஆனால் இது ஓகே.
இது வந்து ராமேஸ்வரம் நெத்திலி.
ம்
அது கன்னியாகுமரி நெத்திலி.
இது சுவை ஏதாவது வித்தியாசம் இருக்குமா சார்? ஒரு ஒருக்கு ஒரு ஒரு சுவை டேஸ்ட் இருக்கும்.
ஓ, ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட் இருக்கும். பொடிசாக இருந்தால் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். பெருசாக இருந்தால் கொஞ்சம் குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், தொக்கு வச்சுக்கலாம்.
ஓகே. இப்போ ரேட்டு பெரிய வாழை எவ்வளோ வருது இது?
பெரிய வாழை கிலோ நானூறுரூவா.
வஞ்சிரம் கா கிலோ நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா. சாலெல்லாம் இது வாழை எவ்வளோ வரும்?
வாழை கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா.
இவங்களாம்
அவங்களாம் வந்து கிலோ நூ கால் கிலோ நூற்றி ஐம்பது, கால் கிலோ நூற்றி நாற்பது.
சரி. இது இது எவ்வளோ வரும்?
அதெல்லாம் கால் கிலோ ஐம்பது.
ரூபா.
காலையில் வந்து ஏ- ஏழு மணிக்கு.
ஓகே. ஈவினிங் கடை சாத்துறது
ஆ, மணி ஒம்பது ஆகிடும் நைட்டு.
ஒன்பது மணி ஆகிடும். வாரத்தில் எல்லா நாளுமே வச்சுருப்பீங்களா? அப்படி
வாரத்தில் வெள்ளிக்கிழமை ஒரு ரெண்டு கடை இருக்கும்.
வெள்ளிக்கிழமை மட்டும் ரெண்டு கடை இருக்கும். மிச்ச நாளெல்லாம் கடை இருக்கும்.
ரெண்டு கடை இருக்கும்.
மாறி வரும் வாழ்க்கை முறையில் நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்ற பழைய கஞ்சியை மறந்துட்டோம். அதுக்கு பதிலாக இட்லி தோசை பூரின்னு போயிட்டு இருக்கோம். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த இட்லி தோசை பூரியை மறந்து நம்ம பழைய கஞ்சி கூட தயிரை சேர்த்து கூடவே பார்த்தீங்கன்னா கருவாடு தொக்கை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடலுக்கும் குடலுக்கும் ரொம்ப நல்லது. இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.